அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பதிவில் நேற்று தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு மிக எளிமையாக நாம் பண்ணின பூஜையை பார்க்கலாம். தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் நான் பூஜை பண்ணினேன். இரண்டாவது வாரம் ஊருக்கு போயிட்டோம். மூன்றாவது வாரம் தாயாரை திருச்சானூரில் நேர்லேயே பார்த்து அங்கேயே லக்ஷ்மி பூஜையில் கலந்துக்கிட்டேன். கடந்த 2 வாரங்களாக வெள்ளிக்கிழமை வீட்டில் பூஜை பண்ண முடியாதனால இந்த வாரம் கண்டிப்பாக பூஜை பண்ணணும்னு சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கு திருப்தியாக பூஜை பண்ணிட்டேன். மகாலட்சுமி தாயாருடைய கால் தடம் வச்சுருக்கிறேன். இது போன மாதம் நான் திருப்பதிக்கு போயிருந்த போது கால் அச்சு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த அச்சு வச்சு தான் இந்த தடம் வச்சுருக்கிறேன். வச்சு அதை பூக்களால் அலங்காரம் பண்ணி வைக்கிறதுங்கிறது மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு நம்முடைய பூஜை ரூமில் எழுந்தருளி இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை நமக்கு தரும். அதனால இந்த கால் தடம் வச்சு அதை சுற்றியும் பூ வச்சு விளக்கு வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஜாதி முல்லை பூ கிடைச்சது. ஜாதி முல்லை பூ கட்டி மகாலட்சுமி தாயாருக்கு சாட்டி இருக்கிறேன். நம்முடைய வீட்டில் அனைத்து வகையான செல்வமும் நிறைந்திருக்கணும்னா அஷ்டலட்சுமிகளுடைய அருள் நமக்கு வேணும். லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நிறைந்த வீட்டில் துன்பம், கவலை, வறுமை இது எதுவுமே இருக்காது என்று சொல்வார்கள். அதனால தான் வாரத்தில் ஒரு நாளாவது நாம் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட வேண்டும் என்று நம்முடைய பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்முடைய வழிபாட்டில் விநாயகருக்கு அடுத்து மகாலட்சுமி வழிபாடு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடாக இருக்கிறது. மகிழ்ச்சி, மன நிம்மதி கிடைக்க இந்த இரண்டு வழிபாடுகளும் சிறந்த வழிபாடுகளாக அமைந்திருக்குது. ரொம்பவும் எளிமையாக வீட்டில் வணங்கினா கூட போதும், தாயாரின் திருவருளை நாம் முழுமையாக பெறலாம். 16 வகையான செல்வங்களையும் மகிழ்ச்சியாக நமக்கு தருபவர் தான் மகாலட்சுமி தாயார். வெள்ளிக்கிழமை அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரமும் கனகதாரா ஸ்தோத்திரமும் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வாசமுள்ள மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஸ்ரீ சூக்தம் சொல்வது நல்ல பலன்களை நமக்கு தரும். தை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதனால கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். வீட்டிலும் குடும்பத்திலும் ஒற்றுமை அதிகரிக்கும். மிக எளிமையான இந்த பூஜை நிறைந்த பலனை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.